நீங்கள் சனி ஞாயிறு கிழமைகளிலே, வெள்ளிக்கிழமைகளிலே, ஞாயிற்றுக்கிழமைகளிலே குழந்தைகளை நீங்கள் கோவிலுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு நம்முடைய சந்த குங்குமம் இது போன்ற திலக தாரணத்தை நீங்கள் சொல்லிக் கொடுத்து நம்முடைய பாரம்பரியமான உடைகளை அணிவதற்கு அவர்களை பழக்கப்படுத்தி நம்முடைய கோவில்களிலே இருக்கக்கூடிய
வேதாந்த விஞ்ஞான சுனிச்சிதார்த்த சந்நியாச யோக
பெண்கள் அனைவரும் சௌபாகியத்தோடு இருக்க வேண்டும். உலகம் நமது நாடு முழுவதும் மங்களகரமாக வாழ வேண்டும் என்பதான பெரும் நோக்கோடு சங்கல்பம் செய்து இங்கு அருள் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு இங்கு இப்பொழுது நம்முடைய வேத ஆகம தேவார கலாச்சார ஆன்மீக மாநாட்டினுடைய
அதை சிறப்பாக நாம் பராமரிப்பதற்கு, பாதுகாப்பதற்கு, வளர்ப்பதற்குரிய கல்வி, ஆன்மீக கல்வி உள்ளது. அதிலே நாபிஸ்தானமான ஓட்டியான பீட நிலையா என்பதாக ஓட்டியானத்தினுடைய பீடமாக நாபிஸ்தானமாக விளங்குவது காஞ்சி காமாட்சி அம்மனுடைய சக்தி பீடம். அப்படி அம்பாஜி என்று குஜராத்திலேயும் பல ஊர்களிலே அந்த சக்தி பீடங்கள் 51 சக்தி பீடங்கள் அமைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த சக்தி கஷேத்திரமாக என்பதாக லலிதோபாக்கியானத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த லலிதா என்கிற வார்த்தை மிக அருமையானது என்பதாக ஆதிசங்கரர்.
அன்பு அகலாத கணவரும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் போடும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. விஸ்வரூபிண்யை நமஹ, ஆர்யாயை நமஹ, மிருடான்யை நமஹ, ஹ்ரீங்கார்யை நமஹ, குரோதின்யை நமஹ, சுதினாயை நமஹ, அச்சலாயை நமஹ, சூக்ஷ்மாயை நமஹ.
லோகசோக விநாசின்யை நமः, தர்மநிலையாயை நமः, லோகமாத்ரே நமः, பத்மப்ரியாயை நமः, பத்மஹஸ்தாயை நம. பத்மாக்ஷ்யை நம. பத்மசுந்தர்யை நம. பத்மமுக்ஷ்யை நம.
சரஸ்வதி நமஹ, கமலாயி நமஹ, மாயாயி நமஹ, மாதங்கி நமஹ, அஜாயி நமஹ, அபராயி நமஹ, சாகம்பர்யி நமஹ, சிவாயி நமஹ, சண்டி நமஹ, குண்டல்யி நமஹ, ஆயி நமஹ, திரிசந்தியாயி நமஹ, திரிபுராந்தக்கி நமஹ, திரிசக்தி நமஹ, திரிபதாயி நமஹ, விமலாயி நமஹ, உமாயி நமஹ, கிரவ்யாதோபனிபர்ஹிண்யி நமஹ, காமாட்சி நமஹ, காமின்யி நமஹ. தொடர்ந்து தீபாராதனை பிரசாதங்கள் வழங்குதல் நடத்தப்படுகிறது. தேகிமே ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி த்விஷோ ஜஹி. அந்த அர்ச்சனை பண்ண மஞ்சள் பொடியிலிருந்து கொஞ்சம் எடுத்து நெத்தியில எல்லாரும் இட்டுக்கிறோம். குறையாத வயதும் ஓர் கபடு மாறாத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும்.
நம்முடைய தேசம் மேன்மேலும் சிறப்பாக வாழ வேண்டும். அதற்கு நம்முடைய கலாச்சாரம் மாற வேண்டும். என்ன புதிய கம்ப்யூட்டர் சாயா ரூபேண சம்ஸ்திதா, அதே போன்று நித்ரா ரூபேண சம்ஸ்திதா. தூக்கமும் சில சமயத்தில் தேவைப்படுறது. அப்பொழுதுதான் விழித்திருந்து நாம் பணி செய்ய முடியும். ஆகவே நமக்கு வேண்டிய
ஸ்ரீ சக்கராங்கித ரத்னபீட நிலையாம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மங்களே மங்களா மங்களேசி மாங்கல்யம் தேஹி மே சதா. இப்பொழுது கையில பூ வச்சுக்கோ.
ஜந்தோஹ ஸ்வஸ்தை ஸ்மிதா நதி அதீவ சுகானி ததாசி தாரித்ய துக்க பயஹாரிணி காத்வதன்யா.
பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி மகவனானி தாயளிக்கொனாதோ மகிமை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுவனேமி புகழா.
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வபாதா எல்லாரும் சொல்லலாம். பிரசமனம் திரைலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி ஏவமேவ தயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம் மகாமந்திர ராஜாங்க பீஜம் ஸ்வதஹ ன்யஸ்தஹார்த்ரம் பவத்வக்த்ர வக்ஷோஜ குஹ்யாபிதானம் ஸ்வரூபி விநாசனம் மகாமந்திர ராஜாங்க பீஜம் பராக்கியம் ஸ்துவம் யஸ்த.